ஜல்லிக்கட்டு என்றாலே தமிழ் நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் முதல் நினைவுக்கு வரக்கூடிய ஒரே பெயர்தான், அவர்தான் நம்முடைய அண்ணன் தாவா சிவா அவர்கள். அவர்கள் உங்களிடையே இப்பொழுது ஒரு சில நிமிடம் உரையாற்றுவார்.
இதை தான் சொல்லுவார். நான்லாம் உங்களை மாதிரி தான், உங்களில் ஒருத்தன். இன்று தமிழர்களின் முக்கிய பண்டிகை ஆடி பதினெட்டை முன்னிட்டு கிட்டாரெட்டி அள்ளியில் இவ்வளவு சிறப்பு சிறப்புமாக ஏற்பாடு செய்து உங்களையெல்லாம் தமிழக வெற்றி கழ கழகத்தில் இணைத்த பெருமை தளபதியை சாரும் உங்களை சாரும். நீங்களெல்லாம் இன்று இணைந்தது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் இனி நினைக்க வேண்டியதெல்லாம் உங்கள் பக்கத்தில் உள்ள பேரன் பேத்திகள், உங்கள் மகன்கள், இவர்களை மனதில் வைத்து கொண்டு வருங்காலத்தில் விஜய் அவர்களை வெற்றி பெற செய்து அவரை ஆட்சி கட்டில் வைக்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பாட்டி ஒரு நாளைக்கு எத்தனை டைம் எத்தனை வாக்கு போடுது? அந்த வெத்தலை பாக்கு எவ்வளவு செலவாகுது ஒரு நாளைக்கு? எவ்வளவு செலவாகும் உனக்கு பாட்டி ஒரு நாளைக்கு வெத்தலை பாக்கு போட? நூறு ரூபா ஆகும். நூறு ரூபா ஆகுமாம்மா? அம்மா போட போடுவீங்களாட்டுங்குது. ஆமா, போடுறதில்ல. ரைட், சரி, ஐம்பது ரூபா கூட வச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம என்ன பண்றோம்னா, இதுக்கு முன்ன இந்த கட்சிக்காரெல்லாம் நம்மளெல்லாம் நாங்கள் உள்பட தான், நாங்களும் தான் ஏமாந்து எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஒரு இரநூறுபா ஓட்டு தராங்களா? அவ்வளோதானே, அதுக்கு மேலே இங்கே வராது. அதான் நம்ம அதே அதே ஐ அதிகம் சொல்லி கொடுப்பாங்க, இல்லை அதுலேயும் ஒரு ஐம்பது ரூபா உரின்னு கூட கொடுப்பாங்க. உண்மைதானே? அஞ்சு வருஷத்துக்குமா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு உனக்கு இரநூறுபா. விலை எவ்வளோ தெரியுமா உனக்கு ஒரு நாளைக்கு? பத்து பைசா. பத்து பைசாக்கு ஒக்கத்தவங்க நம்ம. பாட்டி போடுற வெத்தலை பாக்குக்கே குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய். இதுக்கப்புறம் இன்னொன்று தூக்கி அதையும் விடு. ஒரு ஆட்டுக்கு ஒரு கட்டு தலை எவ்வளோ? இருபத்தஞ்சு ரூபாய். பாட்டி போடுற வெத்தலை பாக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா. அஞ்சு வருஷத்துக்கு நம்மளை என்ன விலை கொடுத்து வாங்குறாங்க? ஒரு நாளைக்கு பத்து பைசா. நான் சொல்றது பொய்யா தான் உங்க பேரன் படிக்கிறாங்களோ அவங்கள கேளுங்க, கணக்கு போட்டு சொல்லுவாங்க கிளீனா. அப்போ இத்தனை வருஷமா நீங்க எவ்வளவு ஏமாந்துருப்பீங்க.
இன்னும் நம்ம பிள்ளைங்க எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா? இல்லை தானே? படிக்கிறத படித்தாலும் வேலைக்கு கையேந்திரம், எதேதோ நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் இந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கிறாரு. எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் அவருக்கு இருக்குது. ஏன் அரசியலுக்கு வந்தாரு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். வரவன் எல்லாம் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு இந்த நூறு ரூபாயும் இரநூறு ரூபாயும் முந்நூறு ரூபாயும் கொடுத்து ஓட்டை வாங்கின்னு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோடியை கொள்ளடிச்சு என்ன பண்ண போறான்? மிஞ்சி போனால் நாலு இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அதனால தான் இப்படி அநியாயம் பண்றாங்கன்ற ஒரே காரணத்தினால நம்மளை மாதிரி இந்த ஏழ்மை நிலையில் உள்ள எல்லா மக்களையும் நல்ல தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான வாழ்க்கை, வீடு வீடு வாசல், அவர்களுக்கு வேலை வழங்க வேணும். வேலை வழங்கினா பையன் சம்பாதிச்சு போட நல்லா வீட்டில் உட்காந்து சாப்பிட போற. அதானே? இதான் நான் சொன்ன கதையை முதல்ல புரிஞ்சுங்க. ஒரு நாளைக்கு நம்ம வெத்தலை பாக்கு நம்ம செலவு ஐம்பது ரூபாய், ஆட்டுக்கு வாங்கி தலை கட்டினா ஒரு நாள் ஒரு கட்டு இருபத்தஞ்சு ரூபாய். நம்மளை இரநூறுவா கொடுத்து அவன் வாங்குற விலை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு நாலு, புரியுதா? பத்து பைசா அவ்வளவுதான் நம்மள அவங்க விலை கொடுத்து வாங்குற. நம்ம வாங்குற இரநூறுவா வாங்கிட்டு போய் ஓட்டு போடுறோம் பாத்தியா? அண்ணன் பையன் சொன்னான், சித்தாப்பன் சொன்னான், சின்னாப்பன் சொன்னான், சின்னவன் சொன்னான், பெரியவன் சொன்னான், அவங்க பேசி கேட்டு அந்த இரநூறு வாங்கி தோப்பையில போட்டு போய் போடுறதுக்கு நிலைமை அதனுடைய நம்மளுடைய தலையெழுத்து பாருங்க, இவ்வளவுதான். நாங்கள் இருநூறு கொடுத்துட்டோம், ஆயிரம் கொடுத்துட்டோம், அதெல்லாம் கிடையாது. உன்னை எவ்வளவுக்கு விலைக்கு வாங்குறாங்க கணக்கு போடு, உன் மதிப்பீடு பத்து பைசா நல்ல வேலை. இன்னும் நூறுரூவா வாங்குனீங்கன்னா அப்போ அஞ்சு பைசா, பத்து பைசாவுக்கு பெறாத கொண்டு போயிடுவாங்க. இப்போ அந்த காலத்துல பேசுவாங்கல்ல, பத்து பைசாவுக்கு பெறமா பெறாத பையனு. அதனால ஏதோ பாரு, இரநூறுவாக்கு வந்திருந்தா தான் நீங்கள் பத்து பைசாவுக்கு தகுதி, அதுக்கும் கம்மியாக வாங்கினா இன்னும் அதுக்குள்ளதான். அது மாதிரி நீங்கள்லாம் இதுக்கு மேலே வாழ்ந்து நம்ம வாழ்க்கை முடிஞ்சு விடுது. உங்களோட கொஞ்சம் கம்மியாக எனக்கு அவ்வளோதான். ஆனால் இனி நாம் என்ன நினைக்கணும்? இது போல் இன்னைக்கு அவங்க வயசு, இன்னும் இவங்க வருங்காலம், இவங்களுக்காக நினைக்கணும். இங்கே பார், இந்த பிள்ளைங்களுக்கு வாழ்வாதாரம் வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணுமோ அதுக்கு யார் நமக்கு பயன்படுவாங்களோ அதை நினச்சி தளபதி விஜய் அவர்களுக்கு நீங்கள்லாம் வாக்களிங்க. உங்கள் வாழ்க்கை நமது போதும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை அங்கே பத்தன் கிட்ட போகும்போது உங்களுக்கு வரணும். இங்கே ஓன்றது இல்லை, அங்கே ஓட்டு போடும் போது நீங்கள் யாரை நினைக்கணும்? விஜய் நினைக்கிறது ஒரு பக்கம் கூட இருக்கட்டும், இந்த புள்ளைய யோசிச்சு பார்க்கணும், இந்த புள்ளைய யோசிச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு வாக்களிங்க இனிமேல். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், இந்த பிள்ளைங்க வருங்கால வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த குழந்தைங்களோட வாழ்க்கை வருங்காலத்துல நல்லா இருக்குன்னு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு பண்டிகை நாள் உங்களை வீணடிக்க விரும்பல. எல்லாருக்கும் எங்களுக்கும் பண்டிகை, எல்லாருக்கும் நன்றி. போயிட்டு வரோம். நன்றி, நன்றி.